sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வெற்றி போலீஸ்கிட்ட வந்து கேட்குறாங்க, மகாதா சஸ்பெக்ட்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? சிலையை திருடினதை நேரில் பார்த்த சாட்சியே அவங்க தான். அவங்க தான் ஊர் தலைவர்கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்காங்க. எப்படி திருடினவங்களே போயிட்டு போட்டு கொடுப்பாங்களா? யாராச்சும் அப்படிலாம் பண்ணுவாங்களா என்ன? ஊரை விட்டு ஓடணுன்னு தான் பார்ப்பாங்க. அவங்க எதுக்காக ஊர் தலைவர்கிட்ட இதை பற்றி சொல்லணும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்களாம் இந்த தம்பி சொல்றது கூட கரெக்டு தான். இங்கே பாருங்க சார், இது எங்க கோவிலோட அம்மன் சிலை காணாமல் போயிருக்கு, இதை நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நந்தினி வாசு கிட்ட வந்து சொல்றாங்க, வாசு என்ன அமைதியாகவே இருக்க, அந்த வெற்றியை பேச விடாத, ஏதாவது பண்ணு, இல்லைன்னா காரியத்தை கெடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ வாசு வந்துட்டு, என்ன நீங்க அதெல்லாம் முடியாது சார், நீங்க முதல்ல மகாவை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ போலீஸ் வந்துட்டு, சார் இங்க பாருங்க, எங்ககிட்ட அனுப்புங்க, சிலையை திருடினது யாரு அப்படின்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம். நீங்க லேட் பண்ண பண்ண அந்த சிலையை நேரத்துக்கு திருடி வேற நாட்டுக்கே கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பதட்டமாகறாங்க. அப்போ வெற்றி வந்துட்டு, சார் த சிலையை திருடினவங்க கண்டிப்பா லோக்கல் ஆளுங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு யூகத்துல தான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு நாலு மணி நேரம் டைம் கொடுங்க, அந்த சிலையை திருடினது யாரு அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது நாலு மணி நேரமா? அது எப்படி நீ கண்டுபிடிச்சிருவ? அதுவும் நீ நாலு மணி நேரம் கேட்குற, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வெற்றி வந்துட்டு, சரி எனக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது டைம் கொடுங்க, நான் வந்து யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு வந்துட்டு அந்த ஊர்ல இருக்கிறவங்களும் வந்து, தம்பி நாங்கள் உங்களை நம்புறோம், உங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறோம், நீங்கள் போயிட்டு அந்த சிலையை திருடினது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு திரும்பி போகும்போது வெற்றி வந்துட்டு அப்போ மகா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, எனக்கு அவர் யாருன்னே தெரியாது, அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதுல என்ன பகடுக்காய ஆக்காதீங்க. அப்புறம் அவர் சிலையை திருடினவங்க யாரையும் கூட்டிட்டு வரலன்னா என் மேலதான் பழி வரும், நான்லாம் வந்து இதுல வரமாட்டேன் அப்படின்னா வந்து மகா ஒரு பக்கம் வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா, விஜய் இவங்க எல்லாரும் வந்துட்டு மகாவை பேசி சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு மகா, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அவர் உனக்கு நல்லது தான் பண்றாரு, தேவையில்லாம இந்த பழியெல்லாம் நம்மளால ஏத்துக்க முடியாது, அவர் போகட்டும் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் மகா கிட்டே கேட்குறாங்க, என்னம்மா சரியா அவர் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க அவங்களும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்றாங்க. மாறனும் அங்கிருந்து வராங்க. நம்ம பாட்டுக்கு சொல்லிட்டு வந்துட்டோம், இங்க ஊர் பேர் தெரியாத இடத்துல வந்துட்டு நாம எப்படி வந்து இங்க வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல யாராவது லிங்க் இருக்கிறவங்க இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அப்போதான் வெற்றிக்கு வந்து சிவான்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அந்த ஊர்ல இருக்கிறது ஞாபகம் வருது. உடனே அவங்களுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவங்களும் இந்த எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லி நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறாங்க. அப்போ இந்த மாதிரி கோவில்ல சிலையை திருடுற கும்பல் யார் யாரெல்லாம் இருக்காங்க அந்த மொத்த பேரையும் வந்து இங்க வர சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்றாங்க.
சரி உடனே சொல்கிறேன் அப்படின்னு அவங்களும் வந்து எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிடுவாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரி நண்பா, எல்லாரும் இங்கே வர வச்சிடுறேன், சரி அதில் சிலையை திருடினவங்களை எப்படி நீ கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது வெற்றி வந்துட்டு அங்கே அவங்க வந்து சிலையை திருடும் போது வந்துட்டு அங்கே ஒரு மரத்து கிட்ட வந்து ஒரு தாயத்து கயிறு வந்து இருக்கும், அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. இதை வச்சு தான் வந்து கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு கண்டுபிடிக்க போறியா, எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எப்படி இந்த கயிறை பார்த்தா ரொம்ப நாள் கட்டிட்டு இருந்த மாதிரி தெரியுது, அதனால அந்த தடயம் கண்டிப்பாக இருக்கும், அதை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொருத்தவங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் அந்த கோவிலுக்கு வரவங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி தாயத்து கட்டியிருப்பாங்களே, இந்த கயிறு கட்டியிருப்பாங்க, இப்போ எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதுக்கு வந்து இன்னொரு வழி இருக்குது. மகா வந்துட்டு திருடினவங்களோட கண்ணை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கண்ணை பார்த்து நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் யாரை சந்தேகப்படுறோமோ அவங்கள வந்து மகா முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா கண்டிப்பாக அவங்களா இல்லையா அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், சரி எல்லாரும் வந்துடுவாங்க, நீயே செக் பண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மூ ரெண்டு பேர் வந்து முதல்ல வந்துடுவாங்க. அந்த ரெண்டு பேரோட கையையும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினி வந்துட்டு அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த மகா வந்து ஜெயிலுக்கு போக போறா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நந்தினி, நீ எல்லாத்துலேயுமே இப்படி தான் வந்துட்டு ரொம்ப அவசரப்படுற, எதையுமே கடைசி வரைக்கும் நீ போராடணும், அதை தெரிஞ்சுக்க முதல்ல, என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால அந்த ரவுடிங்களுக்கு முதல்ல கால் பண்ணி அங்கேருந்து ஊரை விட்டே போயிட சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா நான் அதே மாதிரியே சொல்கிறேன் அப்படின்னு நந்தினியை வந்து அந்த ரவுடிக்கு கால் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சிலையை திருடினவங்க தான் மூணாவது ஆளாக அங்கே போக போகிறாங்க. ஆட்டோவில் போயிட்டு இருப்பாங்க. நந்தினி அவங்களுக்கு காலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் கால் வந்து நாட் ரீச்சபிள்னு வரும். அங்கே மகா இருக்கிற இடத்துல வந்துட்டு டைம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து கால் மணி நேரம் போயிடுச்சு, இன்னும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அந்த தம்பி வந்து சிலையை திருடினவங்களை கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்க எல்லாரும் வந்து நம்பிக்கை இழந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே அந்த ரவுடி வந்துட்டு கரெக்டாக வந்து வெற்றி இருக்கிற இடத்துக்கு வந்து ஆட்டோவில் வராங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு வெற்றி வந்துட்டு அந்த ரவுடியோட கையை வந்து பார்க்குறாங்க. அப்போது அந்த ரவுடியோட கையில் அந்த தாய கயிறு கட்டின அந்த தடையை வந்து இருக்கும். அதை பார்த்துட்டு சிவா இவன் தான் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அந்த ரவுடி வந்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. பின்னாடியே எல்லாரும் வந்து துரத்திக்கிட்டே போகிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.